நம்முடைய GeM Astro World YouTube channel வாயிலாக நேயர்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, தமிழ் மாசத்துல பங்குனி பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை நைட்டு ஒன்பது நாற்பத்தி நாலு மணி அளவுல சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித அடிப்படையில், திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்டதுங்க. கடகராசிக்காரர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவரை நடந்து வந்த அஷ்டம சனி இப்பொழுது முடிவடைந்து சனி பகவான் கடகராசிக்காரர்களுடைய பாகிஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் பொதுவாகவே தான் அமர்ந்த வீட்டிற்கு நன்மை செய்யக்கூடியவராகவும் சனி பார்க்கக்கூடிய வீடுகளுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பிலையும் வேலை செய்வார் என்பது ஜோதிட விதி. நவ கிரகங்கள்ல சனி பகவான் கர்ம காரகன் அழைக்கப்படுகிறார். கர்மானாலே நம் முற்பிறவியில் நாம் செய்த நல்வினைகள் மற்றும் தீவினைகள். எனவே சனி பகவான் நம்முடைய முற்பிறவி கர்மாவிற்கேற்ப நமக்கு என்ன கிடைக்கணுமோ அதை தவறாமல் கிடைக்கச் செய்பவர் சனி பகவான். அந்த அடிப்படையில மார்ச்ல நடக்க போகிற சனி பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்னு இப்ப பார்க்கலாம். பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் கடகராசி என்பவர்கள். அதனால் கடகராசிக்காரர்களுடைய எண்ண ஓட்டங்கள் சந்திரனை போல இருக்கும். அதாவது வளர்ந்து தேயக்கூடிய அமைப்பில் இருக்கும். தேய்பிறை காலங்கள்ல ரொம்ப பதட்டமா இருப்பாங்க. வளர்பிறை காலங்கள்ல நல்ல மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த சந்திராஷ்டமம்னு சொல்லக்கூடியது கடகராசி கடக லக்ன அன்பர்களுக்கு அல்லது உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய லக்ன அதிபதி கடகத்தில் அமர்ந்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமா வேலை செய்யும். கடகராசிக்காரர்கள் தாய்மை உள்ளம் கொண்டவர்கள், மனம் சஞ்சலம் அடையக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனாலும் ஒரு விஷயத்துல துணிந்து முடிவெடுத்துட்டாங்கன்னா அவங்க நண்டுப்பிடி போட்டாவது அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். கடகம் நீருக்குரிய ராசி. எனவே சின்ன வயசுல ஒல்லியா இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு வயது ஏற ஏற கொஞ்சம் உடல் எடை கூடும் அமைப்பு உண்டு. இரக்க குணம் கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். எதையும் கொஞ்சம் முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய இன்ட்யூஷன் பவர் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. கடகராசி கடகலக்னக்காரர்கள் பொதுவாகவே கற்பனை திறன் அதிகம் உண்டு. கலைகளில் ஈடுபாடு அதிகம் உண்டு. நாடாளும் தகுதி பெற்ற பெரும் பணத்தை ஈர்க்கும் வல்லமை கொண்ட ராஜராசி கடகராசி. இப்படி சொல்லிட்டே போலாம். ஸோ இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்னு பார்க்கும் பொழுது கடகராசிக்காரர்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் வர்றார். வந்து பாக்கிய சனியாக சஞ்சாரம் செய்து பெரும்பாலும் சுப பலன்களை சனி பகவான் வழங்கப் போகிறார். கடக லக்ன கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய அப்பா வழியில் கிடைக்க வேண்டிய ஆதாயங்கள், உதவிகள் சனி பெயர்ச்சிக்கு பிறகு கிடைக்கும் வாய்ப்புகள் உருவாகும். கடகராசி கடகலக்ன மாணவர்களுக்கு குறிப்பா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் குரு பெயர்ச்சி மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல மார்க் எடுக்கும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இருந்தாலும் கேது பகவானால் இடையில சில தடங்கல்கள் வந்தாலும் பாடங்களை சரியா படித்து நல்ல முறையில எக்ஸாம் எழுதக்கூடிய அமைப்பை சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி கடகராசி கடகலக்ன மாணவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். காலேஜ்ல கேம்பஸ் இன்டர்வியூ எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு காலகட்டங்கள்ல உங்களுக்கு வேலை அமையும். ஆனா வேலை மூலம் வருமானம், அதாவது வேலையில போய் ஜாயின் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் ராகு கேது பெயர்ச்சியில புதிய முதலீடுகள் செய்யும் எண்ணங்கள் உருவாகும். இப்போ புதிய முதலீட்டுக்காக சொத்து வித்து கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய சிந்தனையெல்லாம் உங்களுக்கு வரும். இருந்தாலும் முடிந்த அளவு கடன் வாங்காமல் தொழில் விரிவாக்கம் செய்வதே நல்லது. தொழில் சம்பந்தமான போட்டி கட்டாயம் வரும். தொழில் போட்டி வழக்காக கூட சில சமயம் மாறக்கூடிய வாய்ப்புகள் தொழில் செய்யறவங்களுக்கு உண்டு. கவனமா இருக்கணும். வழக்குகளை சுமூகமா முடித்துக் கொள்வதும் உங்களுக்கு, அல்லது வழக்கு வராமல் பார்த்து கொள்வதும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரய செலவுகளை தவிர்க்கும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்ய போகிறார் சனி பெயர்ச்சிக்கு பிறகு. எனவே விரய குருவாகவும் செயல்படுவதால் விரயங்கள் உண்டு, கவனமா இருக்கணும். அரசியலில் ஈடுபட்டிருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு பெரிய பதவியை அடைவதற்கான சூழல்கள் உங்களுக்கு வரும். அதை நீங்கள் நேர் வழியில் எதிர்கொள்ளும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவிகள் கொஞ்சம் தாமதமா கிடைச்சாலும் உங்களுக்கு எந்த விதமான செலவுகளோ தடைகளோ தொந்தரவோ இல்லாமல் அதை நீங்கள் அடைய முடியும். அப்படி இல்லாம ஒரு குறுக்கு வழியில ஒரு பதவியை அடைய கடகராசிக்காரர்கள் முயற்சி செய்யும் பொழுது இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஏமாற்றங்கள், பண இழப்பு ஏற்படும் வாய்ப்புகளை உங்களுடைய எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு பகவான் ஏற்படுத்திடுவார். ஏன்னா உச்ச பதவி ஸ்தானமான பத்தாம் இடத்திற்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு ராகு தொடர்பு பெறுவார். அதனால பதவிக்கு ஆசைப்பட்டு பண இழப்பு, அதன் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் சூழல் உங்களுக்கு ஒரு கவனமா இருக்கணும். ஷேர் மார்க்கெட் முதலீடு செய்யும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய ஷேர் மார்க்கெட் வருமானம் கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங் செஞ்சு செய்வதற்கு பதிலாக கொஞ்சம் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் பொழுது உங்களுக்கு முதலீடுகள் கொஞ்சம் ஸ்மூத்தா இன் இம்ப்ரூவ் ஆகும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு, ஒர்க்லோடு கட்டாயம் அதிகரிக்கும். ஒரு சிறிய அளவிலான ப்ரொமோஷன் அல்லது கொஞ்சம் அப்ரிசியேஷன் மட்டும்தான் கிடைக்கும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லாம கொஞ்சம் கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு புதிய டிபார்ட்மெண்ட் சேஞ்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் வேலையில் இருக்கக்கூடிய கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு நடக்கும். ஆனா செய்யும் வேலைக்கோ வருமானத்திற்கோ பெரிய அளவில் பங்கம் இல்லை. உங்களோட மேல் அதிகாரியை, மேனேஜரை நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போகக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் உண்டு. ஆக இந்த அமைப்புல தான் இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நகரும். பெரிய அளவிலான உச்ச பதவிகள் இந்த வருடம் உங்களுக்கு கேரண்டி இல்லை. இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்க்கும் உச்ச பதவிகள் உங்களுடைய உழைப்பிற்கேற்ப உங்களை தேடி வரும். அதற்கு இப்பவே நீங்க கிரவுண்ட் ஒர்க் பண்ணி வைக்கணும். கடகராசி கடகலக்ன அன்பர்களுக்கு வேலையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போய் வேலையை செய்து முடிக்கும் அசைன்மெண்ட் அல்லது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ், வெளிநாட்டு வெளிநாட்டுக்காரங்களோட சேர்ந்து செய்யக்கூடிய ப்ராஜெக்டுகள், இது மாதிரியான வாய்ப்புகள் வரும். அதை நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். வேலையில் இருந்துகிட்டே சைடு பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய அமைப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு காலகட்டங்கள்ல சிறப்பான வாய்ப்புகளை கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய கோச்சாரத்தின்படி பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுகள்ல கடினமான உழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ வேலையில இருக்கிறவங்களுக்கு கடினமான உழைப்பு உங்களுடைய வேலையில மட்டும் இல்லாம கூடுதலா செய்யக்கூடிய ஒரு சைடு பிசினஸ்ல நீங்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த உழைப்பு உங்களுக்கு பல மடங்கு அதிக வேலை பளு உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். இந்த கூடுதல் வேலை பளுவை நீங்களா விரும்பி ஏற்றுக்கொள்ளும் பொழுது சனி பகவான் சனி பெயர்ச்சியின் மூலம் நடக்கக்கூடிய கெடு பலன்களை குறைத்து உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியம் நேரடியாக பணமாகவோ அல்லது பெயராகவோ புகழாகவோ உங்களுக்கு எப்படி வந்து சேர்ந்துடும். ஆனா வேலையில இருந்துகிட்டே சைடு பிசினஸ் செய்யும் அன்பர்கள் அல்லது செய்ய நினைக்கும் கடகராசிக்காரர்கள் உங்களுடைய ஆபீஸ் அலுவலகத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏற்கனவே வேற தொழில் செஞ்சிட்டு இருக்கிற கடகராசி அன்பர்கள் புதிய தொழில் தொடங்க ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பிறகு புதிய தொழிலை தொடங்க வேண்டும். அதுவும் கடன் வாங்கி ஆரம்பிக்க கூடாது, கடன் இல்லாமல் ஆரம்பிக்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய இரண்டு வருட காலகட்டங்களுக்கு உங்களுக்கு அதிகப்படியான கடன் வந்து சேரும் வாய்ப்புகள் உள்ளது என்பதால் இந்த எச்சரிக்கை. திருமணம் செய்ய எதிர்பார்த்து காத்திருக்கும் கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு சனி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிடைக்க வேண்டிய பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. குருபலம் கடகராசிக்காரர்களுக்கு, கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு அமையும். எனவே திருமணஸ்தானமான ஏழாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை கிடைக்கும் பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பாக்கியங்கள் உங்களுக்கு அமையும். எனவே இளம் வயது கடகராசிக்காரர்கள் திருமணத்தை சற்று பொறுத்திருந்து செய்வது நல்லது. கணவன் மனைவி அந்யோன்யம் மத்தியமமாக இருக்கும். சுயஜாதகம் கொஞ்சம் சிறப்பா இல்லாத கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு கோர்ட் மூலம், வக்கீல் மூலம் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கும் சூழ்நிலை உருவாகலாம். கவனம் தேவை. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கும் கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் சுய ஜாதக வலுவிற்கேற்ப குழந்தை பாக்கியம் அமைவதற்கான வாய்ப்புகளை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. மத்தியம வயது கடகராசி கடகலக்ன நண்பர்களின் குழந்தைகளின் படிப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு குருவுடைய பார்வை அமையும். இதனால குழந்தைகளுடைய படிப்பில் முன்னேற்றம் உண்டு. அதே சமயம் அதே இடத்துக்கு குழந்தைகளுடைய படிப்பு ஸ்தானத்திற்கு ராகு பகவானும் சஞ்சாரம் செய்து விடுவதால் ஆரம்பத்தில் கொஞ்சம் தடைகள், பிரச்சனைகள் இருந்தாலும், அதாவது குழந்தைகள் படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத சூழ்நிலை இருந்தாலும் வாங்க வேண்டிய மதிப்பெண்களை அவங்கவுங்க ஜாதக அமைப்பிற்கேற்ப நிச்சயம் வாங்கி விடுவார்கள். எனவே பெரிய அளவுல தொந்தரவுகள் இல்லை. சேமிப்பு என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது உங்களுடைய பதினொன்னாம் இடத்திற்கு சனி பகவான் தன்னுடைய மூணாம் பார்வையை பார்க்கிறார். அதனால உங்களுடைய சேமிப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஷேர் ட்ரேடிங், கிரிப்டோ கரன்சி போன்ற விஷயங்கள்ல பணத்தை நீங்க இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே முடிந்த அளவு பணத்தை பாதுகாப்பாக சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்ல செய்யறது நல்லது. முதலீடு ரீதியில் ஏதாவது சொத்து வாங்கக்கூடிய சிந்தனை உள்ள கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா கடன் வாங்கி சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அமையும். உங்கள் தகுதிக்கேற்ப கொஞ்சம் கடன் வாங்கிக்கிறது நல்லது. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மூலம் வரக்கூடிய பணம், உயில் சொத்து கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. வம்பு வழக்குகளுக்கும் பஞ்சம் இருக்காதுங்க இந்த டைம்ல. எனவே சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளுக்காக சில கடகராசி கடகலக்ன நண்பர்கள் கோர்ட்டு படியேறும் வாய்ப்புகளும் உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது உங்களுடைய நோய் ஸ்தானமான ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்வை செய்வார். அதே சமயத்தில் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய கேது சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய சுகஸ்தானத்தையும் பார்வை செய்வார். ரெண்டு பாவ கிரகங்கள் உங்களுடைய சுகஸ்தானத்தையும் நோய்க்குரிய ஸ்தானத்தையும் பார்வை செய்யும் பொழுது நோய்வாய்ப்படும் அமைப்புகள் அதிகம். அதிலும் குறிப்பா ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், நாலாம் இடம் தொடர்பு பெறும் பொழுது உங்களுக்கு நீங்கள் உண்ணும் உணவே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அமைப்பில் மாறும். எனவே உங்களுடைய உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடா இல்லாத பட்சத்தில் புதிய நோய்கள் வந்து உங்களுக்கு மருத்துவமனைக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் வருட காலகட்டங்கள்ல ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே உங்களுடைய உணவு பழக்கத்தை, அதாவது இந்த பார்ட்டிக்கெல்லாம் போய் சாப்பிட்றது இந்த மாதிரியான விஷயங்கள்ல பிரச்சனையை கொடுத்துரும். நீண்ட தூரம் பயணம் செய்ய இருக்கிற கடகராசி கடகலக்ன நண்பர்கள் பயணத்தின் போது விபத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், கவனமா இருக்கணும். முன்னெச்சரிக்கையா பயணத்திற்கு தேவையான பொருட்கள் பாதுகாப்பாக போயிட்டு வர்றது இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. அதே சமயத்துல வழிபாடுன்னு பார்க்கும் பொழுது காலபைரவர் வழிபாடு, ஒரு பயணத்திற்கு முன்பு காலபைரவரை மனதில் தியானித்து அந்த பயணத்தை நீங்க துவங்கும் பொழுது பிரச்சனை இருக்காது. தாயாருக்கு உடல்நலம் சீராக இருக்கும், பெரிய பாதிப்பில்லை. ஆனால் தந்தைக்குன்னு பார்க்கும் பொழுது உடல்நல குறைபாடு, கண்டம், மருத்துவமனை செலவு, கோர்ட்டு கேஸ், வழக்கு மூலம் விரயம், இது மாதிரியான பிரச்சனைகள் உண்டு. ஆக மொத்தம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு வேலை ரீதியாக வேலை பளுவை அதிகரித்து மன உளைச்சலை ஏற்படுத்தினாலும் கடுமையாக முயற்சி செய்து உழைக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய சன்மானங்கள், சொத்து வாங்கும் அமைப்பு இந்த வருடம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு காலகட்டங்களில் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பரிகாரம்னு பார்க்கும் பொழுது செல்வ விநாயகர் வழிபாடு செய்வது கோச்சார கேதுவால் உங்களுக்கு குடும்பத்தில் அல்லது குடும்பம் அமைவதில் வருமானத்தில் ஏற்பட்டுள்ள தடைகளை நிவர்த்தி செய்யும். அடுத்ததா தேய்பிறை அஷ்டமியில கால பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யும். அடுத்ததா நவ திருப்பதி வழிபாடு. பிரதிவாரம் சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு ஒன்பது எல் தீபம் மேற்கு நோக்கி மாலை நேரத்தில் ஏற்றி வழிபாடு செய்வது ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் மூலம் ஏற்படுத்தக்கூடிய நல் பலன்களை அதிகரித்து கெட்ட பலன்களை குறைத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு பனிரெண்டு நெய் விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்வது விரய குரு ஏற்படுத்தும் விரயங்களில் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பை அளிக்கும். கடகராசி நேயர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட அன்பர்களுக்கும் ஆர்வலுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.